ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் lining blouse cutting தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து ப்ளவுஸ் எவ்வளவோ தைச்சி பார்த்துட்டோம். எவ்வளோ தைச்சாலும் எந்த மாதிரி அளவு எடுத்தாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வருது, தைக்கவே பயமாக இருக்குது, கிளாத்தை வந்து வேஸ்ட் ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயமாகவே இருக்குது, கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்ன மாதிரி அளவு எடுக்கிறதுன்னு ஒரு டவுட் இருக்குது. அப்படியே நாங்கள் அளவு எடுத்து தைச்சாலும் அதில் ஏதாவது மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட்னு சொல்லலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழி இது. வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த வகையிலும் மிஸ்டேக் வராது. கண்டிப்பாக நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி கட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராமல் லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 1 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கோம். லைனிங் கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம், மார்க் பண்ணி. இப்போ இதுக்கு நான் அளவு ப்ளவுஸ் எப்படி வச்சு அளவு மார்க் பண்ணுறேங்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எப்போதும் போல் கிளாத்தை வந்து ஃபோல்டிங் நம்ம பக்கம் ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு இருக்கிற மாதிரி கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எப்போதுமே வந்து பேக் சைடு வந்து அளவு எடுப்போம். இப்போ இந்த ப்ளவுஸில் நான் சொல்லித்தர மாதிரியே நீங்கள் ஒரு டைம் வந்து அளவு எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணி தைச்சி பாருங்கள். ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கும். எப்படி வந்துச்சுங்கிறத கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷனில். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங்க்கு தான் இது கரெக்டாக இருக்கும். கிராஸ் கட்டிங்னா அதுக்கு என்ன மாதிரி அளவு எடுக்கிறதுங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். இல்லைன்னா அடுத்தடுத்த வீடியோவில் கூட நான் இன்னும் கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து நேர் கட்டிங்கை ஃப்ரண்ட் சைட்லேருந்து எப்படி அளவு எடுத்து நம்ம மார்க் பண்ணி மிஸ்டேக்கே வராமல் தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக வந்து அந்த உடம்போட சுற்றளவும் ஸ்லீவோட சுற்றளவும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கிட்ட சைடு ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு கூக்கு போடுவோம்ல, அது வரைக்கும் உள்ள அளவு நல்லா ஸ்ட்ரைட்டாக இழுத்துட்டு அளங்க. ஐப்பட்டி பக்கம் அளக்கும்போது ஐப்பட்டியை விட்டுட்டு அளங்க, ஹூக்பட்டி பக்கம் அளக்கும்போது ஹூக்பட்டியை சேர்த்து அளங்க. கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு கூக்குக்கும் கரெக்டாக அந்த ரவுண்டு ஜாயிண்ட் ஆகிற இடம், ஆம்ஹோலும் உடம்பு சுற்றளவும் ஜாயிண்ட் ஆகிற இடம், அது வரைக்கும் வந்து இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக எடுத்து அளவிடுங்க. ஒரு சைடு வந்து 8.75 இருந்துச்சு, ஒரு சைடு நமக்கு 9 இன்ச் இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு நூல் லூஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இதை விட டைட்டாக தைச்சிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கறனால நம்ம ரெண்டு சைடுமே 9 இன்ச்சு 9 இன்ச்சுன்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை ப்ளவுஸ் வந்து நல்லா லூஸாக இருக்குது, கொஞ்சம் டைட்டாகவே தைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா 8.75ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடுக்கு ஒரு சைடு 1/4 இன்ச்சு வித்தியாசம் வருது அப்படிங்கும்போது நம்ம ஈக்குவலாக 9 இன்ச்சு 9 இன்ச்சுன்னு எடுத்துக்கலாம். இதுவே 9.5 9 அப்படின்னு வந்துச்சுன்னா 9.25ன்னு அப்படியே சமமாக பிரிச்சிங்க. அந்த அரை இன்ச்சை ஒரு பக்கத்தோட சேர்த்து சமமாக பிரிச்சிங்க. இப்போ இந்த 9 இன்ச்சு அப்படியே ரெண்டாக மடிக்கிறோம், 18. அதையும் மறுபடியும் ரெண்டாக மடிக்கிறோம், அப்படி 4. இப்போ 4 பாகமாக பிரிச்சிட்டோம். இதை 36 இன்ச்சு வருது. இப்போ இந்த ப்ளவுஸோட மொத்த உடல் சுற்றளவு வந்து 36 இன்ச்சு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் எப்படி அளந்து காட்டுறேனோ அதே மாதிரி அளங்க. அதாவது ஸ்ட்ரைட்டாகவே இழுங்க. ஃபஸ்ட்டு கூக்குக்கும் அந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கு நேராக தான் நம்ம அளவு எடுக்கணும். வேறு எங்கேயும் நீங்கள் அளவு எடுக்கக்கூடாது. ஸ்ட்ரைட் கட்டிங், அதாவது நேர் கட்டிங்கில் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் அளவு வந்து மார்க் பண்ண போகிறீங்க, உடம்பு சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தைங்க, கரெக்டாக வரும்.
ஸோ கீழ் பக்கம் வந்து கிளாத் எப்போதும் போல் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நேராக இருக்குது. நான் இது வந்து அடித்து திருப்ப போகிறதில்ல, நம்ம மடித்து தைக்க போகிறோம். எப்போதும் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நம்ம மடித்து தைப்போம்ல, அதை மாதிரி தைக்க போகிறோம். அதுக்காக 2 இன்ச்சு வந்து நான் கிளாத் விட்டுக்கிறேன். எல்லா கிளாத்துமே நம்ம அடித்து தைக்கணும்னு தேவையில்ல. பார்டர் இருக்குது அப்படின்னா அடித்து தைச்சிக்கலாம் இடுப்பு பக்கம். இப்போ இது மாதிரி மெலிசான கிளாத் அப்படின்னா நம்ம மடித்து தைக்கும்போது நல்லா பார்க்க நீட்டாக இருக்கும், ஸ்டிப்பாகவும் நிற்கும் இடுப்பு பாகம் வந்து நமக்கு. ஸோ 2 இன்ச்சு கிளாத் வந்து நம்ம, அதாவது நமக்கு மெயின் கிளாத் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இடுப்பு வந்து அடித்து திருப்புறதும் மடித்து தைக்கிறதும் நம்மளோட விருப்பம் தான். 2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் இப்போ வந்து இடுப்போட இறக்கம் அந்த ப்ளவுஸில் எடுத்துக்கிறேன். நம்ம உடம்பு சுற்றளவு டேப்பில் எடுத்தோம். அதே மாதிரி எல்லா அளவுகளுமே டேப்பில் எடுக்கலாம். சில அளவுகள் எப்படி வந்து மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணுறதையும் பார்க்கலாம். இப்போ இடுப்போட இறக்கம் கரெக்டாக வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து அதுக்கு நேராக டாட் பிடிச்சிருப்போம்ல அது வரைக்கும் நீங்கள் ஒத்தையில் விட்டு எடுத்தாலும் சரி, இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு எடுத்தாலும் நமக்கு உயரம் கரெக்டாக வருது. 13.5 இன்ச்சு அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸோட இடுப்பு இறக்கம் வந்து 13.5 இன்ச்சு. இந்த ப்ளவுஸில் உள்ள இறக்கம்லாம் வேறு எதுவும் சேஞ்ச் பண்ண சொல்ல, நமக்கு அப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அதே அளவு வந்து அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். 13.5 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் வந்து மேல் பக்கம் ஜாயின் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. இது மாதிரி கரெக்டாக உடம்போட இடுப்பு இறக்கத்தை வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிட்டோம். அதுலேருந்து அரை இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணிட்டோம். இப்போ மொத்தமாக 16 இன்ச்சு இருக்குது. இப்போ 16 இன்ச்சுக்கு இப்போ நம்ம இது மாதிரி ஷோல்டர் அகலம் வந்து மார்க் பண்ணுவோம்ல, அதுக்காக கொஞ்சம் தூரமாக தள்ளி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரையணும். அதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கங்க 16 இன்ச்சு. இப்போ கீழ் பக்கம் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம இடுப்புக்கு மடித்து தைக்க மார்க் பண்ணோம். இப்போ ஷோல்டர் பக்கம் வந்து ஒரு அரை ஸ்கேல் இல்லைன்னா முக்கால் ஸ்கேல் அளவுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரெடி அளவில் ஒரு மார்க்கு, ஷோல்டர் ஜாயிண்டில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து நம்ம ரெண்டு லைன் வந்து வரைஞ்சிக்கங்க. இப்போ இது பானைக்கு அப்படிங்கிறனால பானைக்கோட அந்த கார்னர் ரெண்டு ஈவனாக வச்சுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக அதுக்கு நேராக வந்து நம்ம இடுப்போட இறக்கத்தை எடுக்கிறோம். 4.5 இன்ச்சு. இப்போ இடுப்பு மடித்து தைக்க போகிறோம்ல, அந்த இடத்துல 4.5 இன்ச்சை வச்சுட்டு இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து ஜாயின் பண்ணுறது 1/4 இன்ச்சு, அதுலேருந்து மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ரெடி அளவு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். அதுலேருந்து கழுத்து வந்து ஜாயின் தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு போதும். ஷோல்டர் ஜாயிண்ட்டு மற்ற ஆம்ஹோல் ஜாயிண்ட் இதுக்கெலாம் நீங்கள் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நெக்குக்கு வந்து 1/4 இன்ச்சு வந்து நமக்கு தாராளமாக போதும். எப்போதுமே 1/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கங்க. இப்போ உடம்போட சுற்றளவுக்கு வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி நம்ம மார்க் பண்ணல. இப்போ கழுத்து அகலம் ஷோல்டர் அகலத்துக்கு வந்து ப்ளவுஸை வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணல, அப்படியே ஒத்தையில் விட்டுருக்கேன். கரெக்டாக ஹூக் பெட்டி ஜாயின் பண்ணுற இடத்த வந்து எடுத்துங்க. அளவு மார்க் பண்ணுறதுக்கு ஹூக் பெட்டியோட இடத்த எடுத்துக்கிட்டு கரெக்டாக அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுற இடத்த விட்டு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ நான் அந்த ஆள்காட்டி விரலை எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்களேன். ஸ்ட்ரைட்டாக அப்படி பிடிச்சிட்டு அதுக்கு நேராக நெக்ஸ்ட் ஷேப்பை இப்படி ஈவனாக கரெக்டாக வைக்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக ஷோல்டர் ரெடி அளவு, அதே மாதிரி கழுத்துக்கு ரெடி அளவு ரெண்டையும் வந்து மார்க் பண்ணிக்கங்க.
இப்போ கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வந்திருக்கு நமக்கு. அப்போ 2.25 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். 1/4 இன்ச்சு போதும்னு சொன்னேன் இல்லைங்களா கழுத்து ஜாயின் பண்ண, அதனால் 2.5ல் 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு 2.25ன்னு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு ஷோல்டர் அகலம் 5 இன்ச்சு, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்குள்ள இடத்த சேர்த்து 5.5ன்னு மார்க் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி கழுத்தோட இறக்கம் வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் ரெடி அளவு 9.5 இன்ச்சு வந்துடும். ஸோ மேல் பக்கம் அந்த உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு ப்ளவுஸில் வருதோ அதை அதே மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இப்போ பானைக்கில் வந்து கார்னர் வந்து 5 இன்ச்சு இருக்குது, அதில் பாதி 2.5 இன்ச்சு வரும். இப்போ 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு தொட்டி ஷேப்பில் வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் லெஸ் பண்ணி ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ 2.5 இன்ச்சு இது மாதிரி வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பாக்ஸ் லைன் வரைஞ்சிக்கிட்டோம். முன்பக்கம் கழுத்தகலம் மார்க் பண்ணியிருக்கோம்ல 2.25, அதில் தான் வந்து இந்த பாக்ஸ் வந்து நம்ம வரையணும். இப்போ ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி இதை மாதிரி ஷேப் கொடுத்து தொட்டி ஷேப்பில் பானைக்கு, அதாவது நல்லா அகலமாக வேணும்னா ஒரே சேம் அளவு எடுத்துங்க, இல்லை குறுகலாக வேணும் அப்படின்னா அது மாதிரி 2.25ன்னு வச்சுட்டு கொஞ்சம் ஷேப் வந்து இதை மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். இது கழுத்து வந்து டிசைன் அவங்கவுங்க போடுறதை பொறுத்து இருக்குது. இப்போ பேக் சைடு இடுப்பு அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் பேக் சைடு ஜாயிண்ட், அதாவது இடுப்பு ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வருது பாருங்கள், அது வரைக்கும் எடுங்க. 14.5 இன்ச் இருக்குது, அதில் பாதி வந்து 7.25, ஃபஸ்ட்டு வந்து 7.25 மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 1 இன்ச்சு வந்து நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்குள்ளே அகலம் 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு. இந்த மாதிரி ரெடி அளவு கரெக்டாக வேணும்னா இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ அடுத்ததாக வந்துட்டு சைடு வந்து ஆம்ஹோல் இறக்கம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம அந்த 1 இன்ச்சு டாட்டுக்கு உள்ள அளவு விட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கோம்னா அதுக்கு நேராக இந்த ப்ளவுஸோட சைடு ஜாயிண்ட் அது மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கங்க. ரெடி அளவாக அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு பார்க்கும்போது நமக்கு 5.75 இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸோட ஆம்ஹோல் இறக்கம் 5.75 இருக்குது. ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி நம்ம மார்க் பண்ணணும். அப்போ வந்து 5.25 ஒரு பாயிண்ட் வரும், கிட்டத்தட்ட 5.5 இன்ச்சுனே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ மேல் பக்கம் இருக்கிற அதே 5.5 இன்ச்சு ஷோல்டர் அகலமாக கீழேயும் நம்ம வந்து பாக்ஸில் வரைகிறதுக்காக அது மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி கீழ்ப்பக்கம் நம்ம அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணணும். அதையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் லைன் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை மாதிரி வரைஞ்சிட்டு அடுத்தது வந்து இந்த ஆம்ஹோல் கிட்ட கார்னர் ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வரையணும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இது வந்து டீப் நெக்கு நல்லா இறக்கமாக இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், 1.25 இன்ச்சு நம்ம எப்போதும் எடுப்போம் இல்லையா, இதனால் டீப் நெக் அப்படிங்கும்போது நம்ம இந்த சைடு வந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஷோல்டர் இப்படி தொங்கும் போது கழுத்து வந்து நல்லா அகலமாக விரியும். அப்போ வந்து ஆம்ஹோல் ரொம்ப குடஞ்சி கட் பண்ணிட்டோம்னா இழுத்தா மாதிரி இருக்கும் ப்ளவுஸ் கிட்ட பேக் சைடு. அதனால் நார்மலாக நீங்கள் 8.5 இன்ச்சு வரைக்கும் ப்ளவுஸ் தைக்கிறீங்க நெக்கோட இறக்கம் அப்படின்னா 1.25 இன்ச்சு வச்சுக்கிங்க அந்த கார்னரில். இதுவே 9 இன்ச்சுக்கு 8.5 இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சுன்னா 1.5 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 5.5 இன்ச்சு ஆம்ஹோல் இறக்கத்தில் சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி உடம்போட சுற்றளவு 9 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு 2 இன்ச்சு தையலுக்கு விட்டுங்க. உடம்போட சுற்றளவுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு இதை மாதிரி தள்ளி முன் பக்கம் மார்க் பண்ணிக்கங்க. இது எதுக்குன்னா நம்ம இந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்காக, ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கணும், அதுக்காக. ஸோ இதை மாதிரி அந்த ஃப்ரெஞ்சு கர்வ் இருந்துச்சுன்னா வச்சு வரைஞ்சிக்கிங்க, இல்லைன்னா கையாலேயே ஷேப் கொடுத்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த 3 புள்ளி வச்சுருக்கோம், அதனால் நமக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை சீடி இருந்தால் வளைவான எந்த பொருள் இருந்தாலும் நீங்கள் இந்த 3 மார்க்கையும் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி வந்து கர்வ் லைன் வந்து வரைஞ்சி ஆம்ஹோல் கிட்ட ரவுண்டு வரைஞ்சிக்கிங்க. இப்போ சைடில் தையலுக்குள்ள இடத்த இந்த மாதிரி ஒரு லைன் வந்து வரைஞ்சிக்கலாம். நான் கீழ்ப்பக்கம் கிராஸெல்லாம் கட் பண்ணல, ஸ்ட்ரெயிட்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம எப்போதும் என்னோடய ஸ்டிச்சிங்கில் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கிராஸ் எடுப்பேன். இதில் நம்ம ரெடி அளவு கரெக்டாக வச்சுருக்கனால நமக்கு கிராஸ்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தைக்கும்போது அப்படியே தைச்சிக்கலாம். இதுக்கு இந்த இடுப்பு மடித்து தைக்கும்போது கிராஸாக கட் பண்ணணுமான்னு தேவையில்லை, ஏன்னா இது நமக்கு ஓரளவுக்கு கரெக்டாக வரும். நான் அப்படியே வந்து லைன் வரைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே. பேக் போர்ஷன் வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னாலே ஃப்ரண்ட்டு மற்ற எல்லா அளவுகளுமே நமக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த ஸ்டெப்பு நான் என்ன மாதிரிலாம் மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ என்னோடய ஒரு டிப்ஸ் என்னென்னா, இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு காஸ்ட்லியான கிளாத்தில் எடுத்தோன்னே தைக்காதீங்க. உங்களுக்கு நல்லா தைக்க வரும்னு கான்ஃபிடென்ஸ் வர வரைக்கும் காஸ்ட்லியான கிளாத் வந்து கட் பண்ணியாதீங்க. ஏன்னா ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சுன்னா அது வந்து உங்களுக்கு அப்புறம் அதில் உள்ள ஆர்வம் போய் பயம்தான் வர ஆரம்பிக்கும். ஸோ நல்லா பழகுற வரைக்கும் நார்மல் கிளாத்தில் தைச்சி தைச்சி பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நான் அளந்து காட்டுறேன். இப்போ ப்ளவுஸோட ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து 8.25 இன்ச்சு இருக்குது நமக்கு. இப்போ நம்ம கட் பண்ண ப்ளவுஸில் அதே மாதிரி தையலுக்குள்ள இடத்த விட்டுட்டு நம்ம அளந்து பார்க்கலாம். ஸோ எப்போவுமே வந்து ரெடி அளவு கட் பண்ணிவிட்டு அதில் அளந்து பார்த்து 8.25 வருதான்னு செக் பண்ணாதீங்க. அதை மாதிரி அளந்து 8.25 வந்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லீவ் கிட்ட உங்களுக்கு லூஸ் அதிகமாக வரும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஆம்ஹோல் கிட்ட வர சுருக்கம் சுருக்கமாக வர பிரச்சனை, ஸ்லீவ் வந்து புடச்சிக்கிட்டு முன்பக்கம் கிளாத் அதிகமாக ஒதுங்குறது, இது மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ நம்ம வந்து எந்த இடத்துல ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ண இடத்துல இருந்தானே ஸ்லீவ் ரவுண்ட் அளந்து பார்த்தோம், அதே மாதிரியே அளந்து பாருங்கள். தையலுக்குள்ள இடத்த மார்க் பண்ணிக்கிட்டு 8.25 இன்ச்சு நமக்கு கரெக்டாக இருக்குது. இதுவே நம்ம கட் பண்ணின இடத்துல அளந்து பார்ப்போம், ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கம்மியாக தான் வரும். ஸோ அது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் நமக்கு. அரை இன்ச்சுக்குள்ளே ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு கம்மியாக தான் வரணும் எப்போவுமே. இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணி தைங்க, ஆம்ஹோல் பிரச்சனையும் வந்து உங்களுக்கு வரவே வராது. ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் ஜாயின் பண்ணணுமோ மடித்து தைக்கணுமோ அந்த இடத்துக்கிட்டலாம் அந்த மாதிரி ஒரு கட் கொடுத்து வச்சுக்கிட்டோம்னா அளவு வந்து நமக்கு மாறாமல் இருக்கும்.
ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே வந்து ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு சைடு வந்து நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இன்னொரு சைடு வந்து அப்படியே வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு கிளாத்தை வந்து அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் கீழ் பக்கம் கிளாத் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துருங்க. சிக்ஸாக் மாதிரி இருந்தாலுமே எனக்கு ஆனால் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதனால் நான் எதுவும் கட் பண்ணிலாம் எடுக்கலை. ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக வந்து அடித்து திருப்புறதுக்கு ஸ்லீவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸ்லீவ் வந்து அடித்து தான் திருப்ப போகிறோம். இப்போ ஸ்லீவோட பேக் சைடு இது மாதிரி பேக் போர்ஷன் எடுத்துக்கிட்டு ரெடி அளவை கரெக்டாக வந்து ஆம்ஹோல் இறக்கம் ஸ்லீவோட உயரம் ரெண்டுமே ரெடி அளவு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கங்க. இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு கரெக்டாக வந்து அந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்லேருந்து அதுக்கு நேராக அளங்க 6.75 இன்ச்சு வரும். இப்போ 6.75னா ஒரு 7.25ன்னு மேலே மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழ்ப்பக்கமும் ஒரு அரை இன்ச்சு தள்ளி மேலே மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் இறக்கம் வந்து 3.5 இன்ச்சு அடிக்க இறக்கம் இந்த ப்ளவுஸ்க்கு வருது. ஸோ 3.5 இன்ச்சில் அதுக்கு நேராக வந்து ஒரு லைன் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த ஆம்ஹோல் ஷேப்பு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தடு. இதை மாதிரி நம்ம அடிக்க இறக்கம் வர மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு நேராக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிருங்க. ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கான்னு இது மாதிரி டேப் வச்சு நான் அளந்து பார்க்குறேன். ஸோ இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு 6.75 எடுத்தோம்னா அதை இது மாதிரி அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு நேராக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு கிளாத் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம ஒட்டு போட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக விடுறதுனால விட்டுக்கலாம். ஸோ இப்போ மேல் பக்கம் மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஒரு ஸ்லீவோட உயரமும் அந்த ஆம்ஹோல் சுற்றளவுக்கிட்ட இது மாதிரி கிராஸாக இது மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிங்க ஸ்ட்ரைட்டாக. இதுக்குள்ளே வர அளவை சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கங்க. இப்போ ஆம்ஹோல் ஜாயிண்ட்டில் 1 இன்ச்சு விட்டுட்டு அதுலேருந்து இந்த வளைவு வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த சென்ட்ரு மார்க் பண்ணதுலேருந்து வெளிப்பக்கம் ஒரு அரை இன்ச்சு இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கீழேருந்து கொண்டு போய் அந்த அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணி ஸ்லீவோட உயரம் மேலே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் கொண்டு இது மாதிரி கனெக்ஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி மெத்தடில் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி இதே அளவில் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஆம்ஹோல் ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டும் நம்ம கட் பண்ணுற ஸ்லீவ் ரவுண்டும் கரெக்டாக வரும். இப்போ முன்னாடி ஒரு இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுட்டு நம்ம உள் வளைவு எடுப்போம்ல, அதுக்கு இந்த சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் கொண்டு போய் இது மாதிரி வளைவாக ஜாயின் பண்ணி ஷேப் கொடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து ரவுண்டு வரைஞ்சி அப்படியே கட் பண்ணுங்கள். அளவு வந்து ரொம்ப கரெக்டாக வரும் உங்களுக்கு. அதாவது எப்படி கட் பண்ணுறோமோ தைக்கும் போதும் நமக்கு வந்து எங்கேயும் வந்து கிளாத் ஒதுங்காமல் நமக்கு வந்து கரெக்டான அளவில் வரும். ஒருவேளை உங்களுக்கு கட் பண்ணும்போது அதை மாதிரி எதுவும் மிஸ்டேக் வருது அப்படின்னா அதை எப்படி தைக்கும் போது நம்ம சரி பண்ணலாங்கிறதையும் நான் என்னோடய ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ மேலே உள்ள ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து தான் நம்ம அந்த ஃப்ரண்ட் உள் வளைவு வந்து கட் பண்ணிக்கணும் ஸ்லீவுக்கு.
அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரியே நமக்கு இந்த ஸ்லீவ் ரவுண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன், ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் போர்ஷனில் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வருது. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் ஒரு தடவை கற்றுக்கிட்டு அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் அது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ ஷோல்டர்கிட்ட நம்ம கழுத்தகலம் ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணுறத ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வரைஞ்சிட்டேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போது அது எது வரைக்கும்னா நம்ம 14 இன்ச்சு பேக் சைடு எடுத்துருக்கோம்ல, அது வரைக்கும் ஒரு நீட்டாக வந்து லைன் ரெடி அளவு, அதுலேருந்து இன்னொரு அரை இன்ச்சு சேர்க்கணும் நம்ம. அது வரைக்கும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த லைன் வந்து வரைஞ்சிக்கிட்டோம்னா நம்ம கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பேக் போர்ஷன் வந்து இதை மாதிரி வச்சுருங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ரெண்டு தைய மார்க் பண்ணணும்ல, அது மாதிரி லைன் வரைஞ்சிட்டு இப்போ பேக் போர்ஷனை அப்படியே எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து கழுத்து அகலம், அப்புறம் வந்து ஷோல்டர் அகலம், இந்த ஆம்ஹோல் ரவுண்டு எல்லாமே இந்த பேக் போர்ஷன் அப்படியே வச்சுட்டு அதுக்கு ஈக்குவலாக வந்து சைடில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக கொடுத்து இந்த மாதிரி ஒரு லைன் வந்து வரைஞ்சிக்கிங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டு முன் நெக் வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு வரையணும். இது ஃப்ரண்ட்டில் பேக்கில் என்ன உயரமோ அதை ஃப்ரண்ட்லேயும் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன் நான். அவ்வளோதான். நமக்கு பேக் போர்ஷன் நம்ம கட் பண்ண பேக் போர்ஷனை வச்சு இவ்வளோ தான் வந்து மார்க் பண்ண வேண்டிய அளவு. இப்போ கீழ்ப்பக்கம் ரெடி அளவில் இந்த மாதிரி ஒரு மார்க் வரைஞ்சிக்கிங்க. மேல் பக்கம் உள்ளது வந்து கரெக்டான அளவு, அது தேவையில்ல. நமக்கு மொத்த அளவு வந்து 14 இன்ச்சு எடுத்தோம்னா பேக் சைடு அதை அதே மாதிரி வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷனை இதை மாதிரி எடுத்துங்க. கழுத்து அகலம் வந்து நம்ம வந்து 1/4 இன்ச்சு தள்ளி தானே ஜாயின் பண்ணுவோம். அந்த ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட அளவு ப்ளவுஸை இதை மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு நான் எப்படி இப்போ பிடிக்கிறேனோ அதே மாதிரி விரலால் இந்த மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனை இந்த மாதிரி தள்ளி பிடிச்சிங்க. இப்போ அரை இன்ச்சு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது பாருங்கள், அது தள்ளி கரெக்டாக இருக்குது. கழுத்து அகலம் ஜாயின் பண்ணுற இடம் தள்ளி கரெக்டாக அந்த ஷேப் வச்சுருக்கேன். இப்போ ரெடி அளவு அதுலேருந்து கழுத்துக்கு வந்து கிளாத் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் எப்போதும் ஒரு அரை இன்ச்சாக மார்க் பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும் கட் பண்ணதுக்கப்புறம். இப்போ வந்து ப்ளவுஸோட சென்டர் டாட்டுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி 2.25 இன்ச்சு ஷோல்டர் அகலம் அதை மார்க் பண்ணிப்போம். கழுத்தோட அகலம் வந்து ரெடி அளவு 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து 2.25 வந்து ஷோல்டர் அகலம் கரெக்டாக அதை மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் கிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கணக்கில் எடுக்க வேணாம். நம்ம வந்து ஸ்டிச்சிங் அப்போ அதை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே வெளிப்பக்கம் அளந்து மார்க் பண்ணிக்கிட்டு வரோம். அதனால் சில நேரங்களில் கொஞ்சம் கூட குறைச்ச வரும்.
இப்போ அந்த 2.25 ஷோல்டர் அகலத்தில் ஒரு 3/4 இன்ச்சு முன்னாடியே வந்து இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு நேராக தான் நம்ம அந்த வந்து இந்த ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிக்கிற அளவு வந்து வரணும். ரொம்ப பேக் சைடு ஆம்ஹோல் கிட்ட தள்ளி போயிடக்கூடாது. கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து மேலே இருக்குது, அதுலேருந்து கரெக்டான அளவை இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சு மேலே தையலுக்கு தள்ளி மேலே வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த கிராஸ் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து 2.75 இன்ச்சு இருக்குது. இதே மாதிரி இதுக்குள்ளே வர கேப் வந்து 3.75 இன்ச்சு இருக்குது. 3.75 இன்ச்சுங்கிறத நம்ம ஒரு பாயிண்ட்டு கம்மியாகவே இருக்கலாம், அதிகமாக போயிடக்கூடாது. கப் ஷேப் வந்து ஆம்ஹோல் சைடு வந்து தள்ளி போயிடுச்சுன்னா நமக்கு வந்து இந்த ஷேப் வந்து அவ்வளோவா பார்க்க நல்லாவே இருக்காது போட்டிருக்கும் போது. ஸோ இப்போ வந்து நம்ம ஐப்பட்டி ஹூக்குட்டி ஜாயின் பண்ணுற இடத்த அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கழுத்தோட அகலம் 2.25 மார்க் பண்ணிக்கங்க. இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த மார்க்கிங்கில் கொண்டு வந்து இது மாதிரி பாக்ஸ் லைன் வந்து வரைஞ்சிட்டு ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். நெக் ஷேப் வந்து அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இது ரவுண்ட் நெக் அப்படிங்கனால நான் ரவுண்ட் ஷேப் வந்து வரைஞ்சிக்கிறேன். ரவுண்ட் ஷேப்புங்கிற ஒரு அரை இன்ச்சு வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி அந்த ரவுண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப அகலமாக எடுக்கல, இறக்கம் வந்து நல்லா 6.25 இன்ச்சு இருக்குது. அதனால் ஷேப் வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து 12.75 3 இன்ச்சு, அதாவது ரெடி அளவு டாட்டோட உயரம் 2.5 இன்ச்சு, தைச்சதுக்கப்புறம் நமக்கு 3.25 இன்ச்சுன்னு வரும். மொத்தமாக 13.25 இருக்குது நமக்கு அந்த இறக்கம். இப்போ தையலோடு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 11.75, அப்புறம் வந்து ஒரு 11.25 மேலே வர இன்ச்சு தள்ளி நான் வந்து இந்த கிராஸ் லைனுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மொத்தமாக வந்து நமக்கு 2 இன்ச்சு வந்து கம்மியாக வரும். 13.25, 12.25, 11.25ன்னு நமக்கு 2 இன்ச்சு வந்து கம்மியாக வரும். மேலே இது மாதிரி ஒரு அரை இன்ச்சு தள்ளி மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் வந்து 2 இன்ச்சு வரைக்குமே நம்ம கம்மியாக எடுத்து தைக்கலாம். இந்த ஷேப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 1.75, 1.5, 2, 2 இன்ச்சுக்கு மேலே போக முடியாது. 2 இன்ச்சு வரைக்குமே நம்ம எடுத்தால் அந்த கிராஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த லைன் வந்து வரைஞ்சிக்கிங்க. அதாவது அந்த ஷோல்டர் மேலே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு நேராக வர மாதிரி இந்த அகலத்தை வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அந்த கிராஸ் வந்து 2.75 மேலேருந்து வச்சாலும் சரி, நம்ம அந்த தையல் தைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, நமக்கு அந்த 2.75, அதாவது ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்த விட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை தான் நம்ம வந்து டாட் பிடிக்க போகிறோம். இது வந்து 1.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது நமக்கு. இந்த அளவு வந்து மார்க் பண்ணிவிட்டு பேக் சைடு இப்போ எந்த அளவுக்கு குறைக்கணும் அப்படின்னா, இப்போ அதுக்கு வந்து ஆம்ஹோல் கிட்ட டேப் இந்த மாதிரி 5.5 இன்ச்சில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 1.5 இன்ச்சு வந்து கம்மி பண்ணி நான் வந்து பேக் சைடு வந்து கிராஸ் வரைஞ்சிருக்கேன். 1.5, 1.75 இதே மாதிரி தான் 2 இன்ச்சு வரைக்கும் கூட நம்ம அந்த கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். கப் ஷேப் வந்து நல்லா எடுப்பாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு. ஸோ இப்போ இந்த டாட் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம அந்த கழுத்து ஜாயின் பண்ணுற இடம், இந்த ஹூக் பட்டி ஐப்பட்டி இது சாரி யோக் பட்டி ஜாயின் பண்ணோம் பாருங்கள், அந்த இடத்த விட்டுட்டு அதுக்குள்ளே வர அளவை சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு நேராக இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் இந்த மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ கால் இன்ச்சு கால் இன்ச்சு நம்ம டாட்டோட அகலம் பிடிக்கணும். அதுக்குள்ள அளவை நான் அதை மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன்.
1.75 இன்ச்சு ஆம்ஹோல் கிட்ட வர டாட்டு. டாட்டோட அகலம் வந்து ஒரு இதுதான், அது ஒரு நார்மலாக எல்லா ப்ளவுஸுக்குமே செட் ஆகக்கூடிய அளவுன்னு சில அளவுகள் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி டாட்டோட அகலம்லாம் அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு தடையும் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸில் ஒரு தடவை தைச்சிட்டோம்னாலே நமக்கு அவங்களுக்கு இதான் அளவுங்கிறது தெரியும். ஸோ மேக்ஸிமம் 1.5 1.75 இந்த கேப்பில் வச்சோம்னா எல்லாருக்குமே இந்த கப் ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக வரும். அதே மாதிரி ப்ரெஸ்ட் சைஸ் கம்மியாக உள்ளவங்களுக்கு அந்த 2.5, அதாவது 2 இன்ச்சு கம்மி பண்ணி கிராஸ் மேலே அந்த பட்டி வந்து கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அளவு வந்து 1.5 இன்ச்சு 1.75 இப்படின்னு குறைச்சிக்கிட்டு போகலாம். ஸோ உடம்போட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த அளவுகளை வந்து மாற்றி தைக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து இதை மாதிரி 36 இன்ச்சுனா நீங்கள் இதே மாதிரி அளவுகள் வந்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வரும். அளவு ப்ளவுஸ் வச்சும் நீங்கள் கட் பண்ணுங்கள் இதே மெத்தடில். ஒருவேளை இந்த அளவுகளுக்கு வந்து நீங்கள் இந்த நான் என்னென்ன அளவுலாம் மார்க் பண்ணியிருக்கனோ அதை அப்படியே வந்து 36 இன்ச்சுக்கு நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணியும் கட் பண்ணி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் ஜாயின் பண்ணுவோம், மடித்து தைப்போம், டாட்டு பிடிப்போம், அந்த இடத்துக்கிட்டலாம் இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி உள் வளைவு வந்து ஒரு 3 இன்ச்சு தள்ளி அந்த ஒரு 1/2 இன்ச்சு வந்து உள் பக்கமாக அந்த மாதிரி வளைவாக மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கோம். சில விஷயங்கள் வந்து நான் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தாலே புரியும். வீடியோவில் நான் சொல்கிறது புரியலன்னா கூட நீங்கள் பார்க்கும்போது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது புரியும். உங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுறது ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நிதானமாக பொறுமையாக கற்றுக்கும் போது உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். சீக்கிரம் கற்றுக்கணும் சீக்கிரம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே போகும். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமும் ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த டைலரிங் வேலையில். ஸோ சில விஷயங்கள் வந்து நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது மிஸ்டேக் இல்லாமல் உங்களால் தைக்க முடியும். கொஞ்சம் அவசரமாக நம்ம அந்த வேலையை வந்து செய்யும்போது தான் அதில் ஏதாவது மிஸ்டேக் வரும். ஸோ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பட்டி கிளாத் கட் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழ்ப்பக்கம் 1 இன்ச்சு கிளாத் இது மாதிரி, அதாவது நம்ம பட்டி வந்து அடித்து திருப்புறதுக்காக 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ இதோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு 10.75 இன்ச்சு இடுப்பு பக்கம் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதே அளவு இருக்குது. நம்ம தைச்சதுக்கப்புறம் அதிகமாக இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மியாக போயிடுச்சுன்னா கஷ்டம். அதனால் நம்ம இதை மாதிரி கொஞ்சம் விட்டு அதிகமான கிளாத் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பேக்கில் என்ன அளவு எடுத்தோமோ இந்த பெல்ட்டோட உயரம் வந்து அதை விட 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இப்போ இந்த கிராஸ் வந்து நமக்கு 2.75 இன்ச்சு எடுத்தோம். இப்போ அதே மாதிரி இந்த ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு 2.75 மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு நேராக ஃப்ரண்ட்டில் என்ன அளவு எடுத்தீங்களோ அதுக்கு நேராக அது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு டேப்பை வைங்க. அதுலேருந்து 1 இன்ச்சு வந்து கிராஸ் வந்து நான் எடுக்கிறேன் இந்த ப்ளவுஸ்க்கு.
ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து 3/4 இன்ச்சு சில ப்ளவுஸ்க்கு எடுத்தால் போதும். நல்லா கப் ஷேப் எடுப்பாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு 1 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் அந்த கிராஸ் வந்து எடுக்கலாம். இப்போ இடுப்போட சுற்றளவு 8 இன்ச்சு பேக் சைடு விட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிவிட்டு பேக் சைடு உள்ள அளவை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அதை வந்து அந்த 8 இன்ச்சுக்கு நேராகவே சேர்த்துருங்க. ஏன்னா ரொம்ப வளைவாக கொண்டு போய் அந்த லாஸ்ட்டில் நீங்கள் அந்த 3 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு வளைவு கொடுத்தீங்கன்னா பெல்ட்டு ஜாயின் பண்ணுறப்ப சைடு அப் அண்ட் டவுன் அப்போ தான் வரும். ஸோ நான் எப்படி மேலே ஏற்றுனா மாதிரி கொண்டு போய் அந்த ஷேப் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த 3 இன்ச்சு அப்படிங்கிறது அந்த 8 இன்ச்சுக்கு நேராகவே வந்துடணும். அதுக்கு கீழே வந்து ரொம்ப வளைவாக போகணும். போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது மிஸ்டேக் வரும். ஸோ அந்த பெல்ட்டு கட் பண்ணும்போது இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் என்ன அளவு கரெக்டாக மார்க் பண்ணுறீங்களோ தைச்சதுக்கு அப்புறமும் அதே அளவு வரும். ஸோ அந்த விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வளைவு எடுக்கிறது தான் நீங்கள் வந்து கரெக்டாக எடுக்கணும். அந்த 8 இன்ச்சுக்கு அந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக வந்து மேலே ஷேப் கொடுத்து 3 இன்ச்சு லாஸ்ட் வரைக்கும் அப்படியே கொண்டு போயிடுங்க. அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் வளைவாக பெண்டு கொடுத்துட்டிங்கன்னா அந்த சைடு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வரும். ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ வந்து மெயின் கிளாத்தில் அப்படியே லைனிங் கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் மெயின் கிளாத்லேயும் ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்குது. அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு லைனிங் கிளாத் வந்து உங்களால் ஈவனாக கட் பண்ணிவிட்டு கரெக்டாக தைக்க முடியும்னா கரெக்டான அளவு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதை மாதிரி கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். அது நமக்கு எப்படி ஸ்டிச்சிங் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் ஒரு தப்பும் கிடையாது. நான் ஆரம்பத்துலலாம் கரெக்டான அளவு, இப்போ கிளாத்லாம் கம்மியாக இருந்தால் கரெக்டான அளவு கட் பண்ணிவிட்டு அப்படியே தப்பேன் ஜாயின் பண்ணுவேன், அதுவும் ரொம்ப கரெக்டாக வரும். ஸோ உங்களுக்கு எது வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த கிளாத்தில் கட் பண்ணுற விதத்தை வந்து கட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டே வந்து மெயின் கிளாத் வந்து உங்களுக்கு லைனிங் கிளாத்துக்கு ஈக்குவலாக போதுமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாத்தாக வச்சு கூட நீங்கள் கட் பண்ணலாம். இல்லை ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா வச்சு கட் பண்ணும்போது கட் பண்ண ஈஸியாக இருக்கும் இப்போ பிகினர்ஸுக்கு. ஸோ இது மாதிரி தனித்தனியாக வச்சு வந்து கிளாத் வந்து கட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எது வசதியோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை மாதிரி ஸ்டெப்பை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சில விஷயங்கள் வந்து நமக்கு தகுந்த மாதிரி செய்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு எல்லாமே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ மெயின் கிளாத்து லைனிங் கிளாத் எல்லாமே நமக்கு தாராளமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா இன்னொரு லைனிங் கிளாத் வேணுன்னா மறுபடியும் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு ஒரு கிளாத் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நம்ம ஸ்டிச்சிங் முடிகிற வரைக்கும் பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி தச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.